தனிமைப்படுத்தி விட்டு வஉசியை போட்டிருக்கீங்க, பெரியாரை தனிமைப்படுத்தி விட்டு பாவேந்தரை போட்டிருக்கீங்க, பெரியாரை கட்டங்கட்டி போட்டுட்டு மறைமலையடிகளை போட்டிருக்கீங்க. Kamarajar வர முடியுங்களா? அதுதான் கேள்வி. அங்கதான் நீங்க எஸ்கேப் எஸ்கேப். அங்க ஒவ்வொருவரும் போற்றி பாடி இருக்கிறார்கள், ஒவ்வொருவரும் பெரியாரை ஏற்றி பாடி இருக்கிறார்கள் அவர்கள் வாழ்ந்த காலத்தில். யாரிடம் இருந்து இந்த எதிர்ப்பை எடுத்துக்கொள்கிறீர்கள் கேள்வி.
Periyar எதிர்ப்பை எந்த தலைவர்கள்கிட்ட இருந்தும் நாம் தமிழர் கட்சி எடுத்துக்கல. மற்ற தலைவர்கள் எல்லாருமே பெரியாரை ஆதரிச்சாங்க அப்படின்ற ஒரே காரணத்துக்காக பெரியாரோட தமிழ் தேசியத்துக்கு எதிரான கருத்துக்கள் எல்லாமே பொய் அப்படின்னு மாறிடாது. இங்கே Kamarajar தமிழ் தேசியத்தை ஆதரிக்கல, ஆனா நாம் தமிழர் கட்சி அவரை கொண்டாடுது. அதுக்கு காரணம் என்னன்னா, அவர் கன்னடர்களுக்கு ஒரு நியாயம், தெலுங்கர்களுக்கு ஒரு நியாயம் அப்படின்னு இருக்கல. அவர் இந்திய ஒருமைப்பாட்டை ஆதரிச்சார். தமிழ்நாட்டோட வளர்ச்சிக்கும் மக்களோட கல்வி அறிவுக்கும் முக்கியமான பங்காற்றினார். அதனால நாம் தமிழர் கட்சி Kamarajar ஐ ஆதரிக்குது. மறைமலை அடிகள் பத்தி பேசினாரு. மறைமலை அடிகள் பெரியாரை இந்திய எதிர்ப்புக்கு எதிரான போராட்டத்துல ஆதரிச்சாரு. ஆனா பெரியாரோட கடவுள் மறுப்பு கொள்கையை மறைமலை அடிகள் அவர்கள் எதிர்த்தார். இந்தி திணிப்புக்கு எதிராக போராடின மறைமலை அடிகளை மறைச்சிட்டு Periyar தான் இந்தி திணிப்புக்கு எதிராக போராடினார் அப்படின்னு சொல்லி பெரியாரை மட்டும் அடையாளப்படுத்துறதுனால நாம் தமிழர் கட்சி பெரியாரை ஒதுக்கிட்டு இந்தி திணிப்புக்கு எதிராக போராடி தமிழ் மொழி வளர்ச்சிக்காகவும் பாடுபட்ட மறைமலை அடிகளை போற்றுது. அதே மாதிரி தமிழ் கவிஞர் பாவேந்தரை மறைச்சிட்டு பெரியாரை தூக்கி பிடிக்கிறதுனால நாங்க பெரியாரை ஒதுக்கிட்டு கவிஞர் பாவேந்தரை தமிழ் மக்களுக்கு அடையாளப்படுத்துறோம். இந்திய விடுதலைக்காக போராடி சிறையிலேயே செக்கிழுத்து தன்னோட மக்களுக்காக வாழ்க்கையை இழந்த வஉசியை மறைச்சிட்டு இந்தியா விடுதலை அடைஞ்ச நாள கருப்பு நாள் அப்படின்னு சொன்ன பெரியாரை தூக்கி பிடிக்கிறதுனால பெரியாரை ஒதுக்கிட்டு வஉசியை கொண்டாடுறோம். எங்க தமிழ் தலைவர்கள் எல்லாருமே பெரியாரை ஒரு ஒரு காரணத்துக்காக ஆதரிச்சாங்க. அதே மாதிரி சில காரியங்களுக்காக எதிர்க்கவும் செஞ்சாங்க. அதனால Periyar தான் எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டு தூக்கிட்டு வந்தா நாங்க தூக்கி போட்டு மிதிக்க தான் செய்வோம்.